Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் செம்மையாக இருக்குல்ல, செம்மையாக தெரியாது. நம்ம தச்சுவை ஃபஸ்ட்டு டே கிளாஸில் கொண்டு வந்து விட வந்திருக்கிறோம். தச்சு உள்ள செம்ம அழுக. இந்த அம்மாவும் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி நிற்கிறாங்க. எங்களை விடும்போது அடிச்சு கொண்டு போய் விட்டாங்க. இப்போ அவனை விடுறதுக்கு, ஏன்னா ரெண்டு பேரும் தானே தோஸ்து, ரெண்டு பேரும் ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவனை கொண்டு வந்து விடுறனால வந்துட்டு அந்த பிள்ளை உள்ள அழுதுட்டு இருக்குது. அப்படியே வெளியில கண்ணெல்லாம் கலங்கி இங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் ஏன்னா வந்து சாக்லேட் வாங்குறதுக்காக அனுப்பி விட்டுருக்கேன். எந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே உள்ள ஸ்கூலில் தான் சேர்த்துருக்கோம். நான் பேசுறது கேட்குதா தெரியல. இது ஒரு சின்ன விளாகாக தான் இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தச்சோட சவுண்டு தான் வேகமாக இருக்குது. என்னாச்சு, அழுகுறானா? செம அழுக, அழுதுட்டு இருக்கான். அம்மாட்ட போகணும் அம்மாட்ட போகணும்னு. பிரித்து அவன்கிட்ட கொடுத்து எல்லார்கிட்டயும் கொடுக்க சொல்லுங்க.
எதுக்கு அழுக திரும்பி?
தச்சு நோ எப்படிங்கம்மா?
வெளியில வெயிட் பண்றேன், சாக்லேட் கொடுக்கலாம். எல்லாத்தையும் சாக்லேட் கொடு.
என்ன சொன்னீங்க?
எனக்கே இங்க ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டாங்கன்னா நானும் தம்பியை பார்த்துட்டு
சூப்பரா இருக்கும்.
நேரம் நேரம் சாப்பாடு கொடுத்துட்டேன்.
உங்ககிட்ட இருந்து அவனை நவுத்தி வைக்கணும் தான் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்குறேன்.
கத்திக்கிட்டே கிடக்குறான்.
இன்னும் அழுதுட்டு தான் இருக்கிறான். சவுண்டு இன்னும் சவுண்டாக தான் இருக்கு. அந்த பையன் அடங்க மாட்டான். நம்ம போலாமா? இருங்கண்ணே, நான் அவங்க கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க. அவனுக்கு தண்ணி பாட்டில் எதுவுமே கொடுக்காம போறோமே. வாங்க, ஒரு வாட்டி அவன்பா அழுவக்கூடாது. இப்பதான் ஒரு வாட்டி பாத்துக்கிறான் சொன்னோம். என்னப்பா இருந்துருவா. இரு, உனக்கு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன். வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன்.
இந்த பாரு, வெள்ளாடு உட்காந்து, வெள்ளாடு உட்காந்து. அழுவ கூடாது. என்ன வேணும்? என்ன வேணும்? அழுவாம இருப்பியா? அழுவாம இருப்பியா? அவன் ஏதோ சொல்றான், அப்படிங்க. சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொல்லு?
நீங்க வந்து வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூஸா அழுதுகிட்டே தான் இருப்பேன். அதனால நீங்க விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதாயிடும்.
சரி, இந்த என்னமோ சொல்ல வராமா, சொல்லுங்க. என்னப்பா அழுவ கூடாது? என்ன எது என்ன சொல்லு?
பாத்துட்டீங்களா அம்மாவை? சரி வாங்க.
போலாம். அம்மா மத்தியானம் வந்து கூட்டு போறேன். அம்மா இப்ப பேங்க்குக்கு போறேன், சரியா? அழுவ கூடாது.
சரி வா வா வா. சரி வாங்க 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 வாங்க.
அவாக்கு ஒரு முத்தம் கொடுங்க.
வாட்டர் பாட்டில் அம்மாச்சிக்கு முத்தம் கொடுங்க. முத்தம் கொடுத்து வாங்க.
நம்ம பிள்ளையா படிக்கிறது தங்கம்.
ஏய்
படிக்கட்டு தங்க பிள்ளை.
ஏய் வாங்க. சரி போ. அம்மா பேங்க் போயிட்டு வரேன், இங்கே இருங்க, மத்தியானம் வந்து அழைச்சிட்டு போறேன். Bye Dhachu. Smile, very good smile. Dhachu ஒரு இது என்ன சொன்னா, ஒரு உங்களை தூக்கி வெளில போட்டு வந்துருவோம். அப்புறம் இவங்க அழுதுட்டு இருக்காங்கடா. உள்ள முத முத ஸ்கூல் போறான்னு ஜாலியா வந்தாக்கா தச்சு உடனே வந்துட்டு ஒரு வாட்டி மட்டும் எங்க அம்மாவை பாத்துக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஒரே அழுவ. வாட்டர் பாட்டில் அவனுக்கு வாங்கணும்னா வாட்டர் பாட்டில் பிஸ்கெட்டும். தச்சுக்கு எதுவுமே நான் வாங்கியே கொடுக்கல. நேத்தே போய் வாங்கியிருக்கணும். ஆனா வந்துட்டு வீட்டுல கொஞ்சம் பிஸியா இருந்தனால நம்ம எதுவுமே வாங்கல. இன்னைக்கு தான் பேங்க் முடிச்சுட்டு வாட்டர் பாட்டிலு, டிஃபன் பாக்ஸ், வேற என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாமே வாங்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னமோ சொல்லணும்னு நினைச்சேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி பிள்ளை முத்தம் கொடுத்துச்சு. முத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி போ பாய் அப்படின்னோடனே, இன்னைக்கு ஆஃப் டே தானா 1 வீக்குக்கு. அதுக்கப்புறம் தான் புக்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. சவுண்டா இருக்கு போல. இப்போ வாட்டர் பாட்டில் எல்லாமே கொடுத்துட்டு நான் பேங்க்கு போயிடுவேன். அவன் ஆஃப் டே முடிச்சுட்டு வந்தோடனே சாயந்தரம் அவனோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
தயிர்லாம் இல்லைம்மா.
பாட்டில் உறிஞ்சி குடிக்கிற மாதிரி இருக்கு.
அவன் திறந்தே குடிச்சுக்குவான், அவன் பெரிய ஆள் தான்.
எல்லா பிள்ளையும் அப்புறம் உறிஞ்சி குடிக்கிற மாதிரி வச்சுருக்கோண்டே. அப்புறம்
அதெல்லாம் குட்டி குழந்தைங்க, இவன் பெரிய புள்ள.
அப்புறம் மூடி வைக்கிற சிந்தும், அப்புறம் கத்தும். வீட்டில் ப்ளூ கலர் இருக்கு, அதை எடுத்து
அதெல்லாம் வீணா போட மாட்டேன்.
வேற பாட்டில் எதுவுமே இல்லையாக்கா?
சரி, இப்போ எதுக்கு அப்போ இந்த பாட்டில் ஒன்று எடுத்துக்கோ. அப்புறம் உறிஞ்சு குடிக்கிற மாதிரி வாங்கி கொடுத்துக்கலாம். அவன் கேட்டானா.
பண்ணீங்களே, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? என்ன சொல்லி கொடுத்தாங்க?
அம்மா சொல்லி கொடுக்கல.
ம். ஆ.
அங்க லீவு சொல்லிட்டு சொல்லியே கொடுக்கல. ஏபிசி தான்.
ம்.
ஆ ஐயா சொன்னாங்க.
ம். விளையாட சொன்னாங்களா? அப்புறம் நீ அழுதுகிட்டே இருந்த, அதுக்கப்புறம் சரியாயிட்டியா? மிஸ் என்ன சொன்னாங்க?
ஹோம்ல போய் நல்லா இருந்தேன்.
சரி, வேற என்ன சொன்னாங்க மிஸ்ஸு?
பத்திரமா சொன்னாங்க.
பத்திரமா இருக்க சொன்னாங்களா? சரி, அப்புறம்?
லீவ் பார்த்துங்க, ஒரு நாள் ஊருக்கு போங்க சொன்னாங்க.
ஆ. எந்த ஊருக்கு போக சொன்னாங்க?
அபிமா ஊருக்கு.
மேம் மிஸ்ஸு சொன்னாங்களா? எத்தனை நாள் லீவ் எடுத்துக்க சொன்னாங்க?
5 லீவு.
போன உடனே 5 நாள் லீவ் எடுத்து அபியம்மா ஊருக்கு போக சொல்லிட்டாங்களா?
ப்ளீஸ்மா, ப்ளீஸ்
என்ன ப்ளீஸ்மா? எத்தனை நாள் லீவ் எடுத்துக்கணும்? அப்போ எப்போ ஸ்கூல் போகிறது?
மா.
ம்.
இல்லை,
ம். 2 டேஸ் லீவா?
நான் அபியம்மா நான் இப்போ லீவ் விட்டுட்டாங்களா அந்த ஸ்கூல்.
ஓகே.
இப்போ நான் அபியம்மா வீட்டுக்கு போய் படிக்கவா?
ம். ஏய், இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு டே போயிருக்கேன், அதுக்குள்ளே எங்கே அபியம்மா வீட்டுக்கு போய் படிக்க போகிறேன்?
சரி, அபியம்மா வீட்டுக்கு போய் நான் கொஞ்சம் நாள் இப்போ என் தங்கியே தங்கிட்டு ஒரு நாள் தங்கிட்டு போய் இங்கே வந்துடுறேன்.
ஆ. எத்தனை தங்கிட்டு? 3 தங்கிட்டா?
ம்,
ஓகே, பாய்.
பாய்.
டெய்லியும் அழுவாமல் ஸ்கூல் போவியா இனிமேல்?
ஆ, பெல்ட்டு பாருங்க, பெல்ட்டு
ஓகே, டாட்டா. ம். பெல்ட்டு தச்சுக்கு, புது பெல்ட்டு, புது ட்ரெஸ்ஸு தச்சு, புது பேண்ட்டு. சரி, ஓகே, பாய் சொல்லு.
இங்கே பாருங்க, ஸ்லைமு.
ம். சரி, பாய் சொல்லு. Bye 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 bye.
Bye bye.
Dhachu second day ஜாலியாக ஸ்கூல் கிளம்பிட்டான். ஏன் தங்கம், நீங்கள் குட் பை தானே? அழுவ மாட்டீங்களா இன்னைக்கெல்லாம்? பாய் சொல்லிட்டு போனோம்.